தாஜ்மஹால். தாஜ்மஹால் உலக அதிசயங்களில் ஒன்றாகும். தாஜ்மஹால் முழுவதும் பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட கட்டிடமாகும். இத்தாஜ்மஹால் ஆக்ரா நகரில் யமுனா ஆற்றின் கரையில் காணப்பட்டுள்ளது. இக்கட்டிடம் முகலாய மன்னனான ஷாஜகான் இறந்தபோது அவனது இளம் மனைவி மும்தாஜ் மஹால் நினைவாக கட்டப்பட்டது தாஜ்மஹால். இது காதலின் சின்னமாக உலக புகழ்பெற்று வருகிறது. மும்தாஜ் மஹால். மும்தாஜ் மஹால் ஷாஜஹானின் மூன்றாவது மனைவி. ஷாஜஹான் மும்தாஜ் காதல். ஷாஜஹான் மும்தாஜை சந்தித்த முதல் சந்திப்பிலேயே காதல் வசத்தில் விழுந்து விட்டார். மும்தாஜை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு வந்த இருவருக்கும் நிச்சயம் நடைபெற்றது. அரச குடும்ப ஜோதிடர்கள் ஷாஜஹான் மும்தாஜ் இருவரும் 5 வருடம் கழித்துதான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறிவிட்டனர். இந்த இடைப்பட்ட காலத்தில் ஷாஜகான் தனது அரசாட்சியை பாதுகாப்பாக இரண்டு திருமணமும் செய்து கொண்டார். ஷாஜகானின் திருமணம். மும்தாஜ் ஷாஜகானுக்கு மூன்றாவது மனைவி. மும்தாஜ் திருமணம் செய்த பிறகு ஷாஜகான் பல திருமணங்களை செய்து கொண்டார். எத்தனை திருமணங்கள் செய்து கொண்டாலும் தன்னுடைய உயிருக்கு உயிரான மனைவி காதலியாக நினைப்பது மும்தாஜை மட்டும்தான். ஷாஜகானின் மூன்றாவது மனைவி மும்தாஜ் 14 குழந்தை குராபேகம் பிறந்த போது இறந்துவிட்டார். அன்பு மனைவியின் அகால மரணம் ஏற்படுத்திய அதிர்ச்சியில் இருந்து மீளவே ஷாஜகானுக்கு 2 ஆண்டுகள் பிடித்தது. தாஜ்மஹால் கட்டுமானம். அன்பு மனைவியின் அகால மரணம் ஏற்படுத்திய அதிர்ச்சியில் இருந்து மீளவே ஷாஜகானுக்கு 2 ஆண்டுகள் ஆகின. ஒரு நாள் நெருங்கிய ஆலோசகர்களுடன் அரசர் இருந்தபோது மனைவி பற்றிய பேச்சு திரும்பியது. அப்போது காதலுக்கு தூக்கமும் ஆவேசமும் பொங்க அவளுக்காக ஒரு நினைவு மண்டபம் கட்ட வேண்டும் என்று சொல்லிக் கலங்கினார் ஷாஜகான். மும்தாஜ் இறந்தது தட்சிண பிரதேசத்தில் பகவான்பூர் என்னும் ஊரில். அங்கே தற்காலிகமாக புதைக்கப்பட்ட அவருடைய உடல் 6 மாதங்கள் கழித்து ஆய்வுக்கு இன்று தாஜ்மஹால் அமைந்துள்ள இடத்திற்கு பெரும் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. ராணி இறந்து சரியாக ஓராண்டு கழித்து தாஜ்மஹால் கட்டும் பணிகள் துவங்கின.
அதற்கென யமுனை கரையில் ஓர் அழகான இடம் மன்னரால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அந்த இடம் ராஜபுத்திர மன்னர் ஜெய்சிங்குக்கு சொந்தமான அந்த தோட்டத்தை கல்லறையாக வாங்க விரும்பினார். முதலில் 2 கோடி ரூபாய் விலையை தர நினைத்தார். பணமாக தந்தால் நபர் தர்மச்சங்கடம் அடைவாரோ என்று எண்ணி நன்கு அழகான அரண்மனைகளை ஜெய்சிங் ராஜாவுக்கு தந்து தோட்டத்தை பண்டமாற்றம் செய்து கொண்டனர். கல்லறையாக மட்டுமல்ல, ஏராளமான மக்கள் வருகை தரும் ஒரு புனிதமான இடமாகவும் தாஜ்மகால் அமைய வேண்டும் என்று விரும்பினார் ஷாஜகான். அதற்கேற்ப தோட்டம், தங்குமிடம், இசை மேடைகள், கடைவீதி போன்ற எல்லா வசதிகளையும் உருவாக்கி ஆணையிட்டார். முகலாயர் ஆட்சி காலத்தில் முஸ்லிம்கள் மட்டும் தாஜ்மகால் அனுமதிக்கப்பட்டனர். 1632இல் வேலை துவங்கிய தாஜ்மகால் கட்ட முடிக்க 20 ஆண்டுகள் பிடித்தன. தாஜ்மகால் கல்லறை கட்டுமானம். தாஜ்மகால் வெளிப்புற கதவுகள் மீது, சுவர்கள் மீது பற்பதிக்கான இந்தியாவை தவிர ரஷ்யா, பாரசீகம், திபெத் என்ற பல நாடுகளில் வைரம், வைடூரியம், கோமேதகம், முத்து, பவளம் என்று வரவழைத்து ஒன்று விடாமல் பயன்படுத்தினர். கல்லறையை சுற்றிலும் புனித குர் ஆனிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதியில் எழுத்தோவியமாக செதுக்குவதில் உலகிலேயே திறமை வாய்ந்தவரை அழைத்து வாருங்கள் என்று ஷாஜகான் ஆணையிட பாரசீகத்திலிருந்து அகமானத்தாகான் என்ற கலைஞரின் பெயரை சிபாரிசு செய்யப்பட்டது.